ஹலோ கைஸ், ரொம்ப ஈஸியான சோம்பேறி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் நல்லா வாஷ் பண்ண சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். அது கூடயே தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 4 பச்சை மிளகாய், இதெல்லாம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அடுத்து 2 ஸ்பூன் தனியாத்தூள், இது கூடயே அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணால் போதும். நான் இப்போது 3 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, பிரியாணி இலை, சோம்பு. இதில் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் போட்டால் போதும். சிக்கனில் கொழுப்பு இருக்கிறதுனால ஆயில் கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாம். அதேமாதிரி சிக்கனில் வாட்டரும் இருக்கும். ஸோ நம்ம வாட்டரும் ஆட் பண்ண வேண்டாம். தேவையான அளவு உப்பு போட்டு ஜஸ்ட்டு ஒன்ஸ் மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. அல்டிமேட்டான சோம்பேறி சிக்கன் ரெடி. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.